உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, தேர் எழுந்தூரில் உள்ள விநாயகர் திருஞான சம்பந்தருக்கு சிவாலயத்துக்கு வழிகாட்டியதால் அவர் வழிகாட்டி பிள்ளையார் என்ற பெயரோடு விளங்குகின்றார். அன்பர்கள் இதை நினைவில் நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் இன்பங்களும் கூடி வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 5/2/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 23வது நாள். இன்றைய விசேஷம் பழனி முருகன் விழா தொடக்கம், மதுரை மீனாட்சியம்மன் வரலாற்று லீலை, நெல்லை நெல்லையப்பர் நெல்லுக்கு வேலி அமைத்த காட்சி, திருசேரை சாரநாதர் பரமபதநாதன் திருக்கோலம், பீஷ்ம தர்ப்பணம், அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 11:30 12 மணி வரை, பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை 10:30 12 மணி வரை, திதி அஷ்டமி நள்ளிரவு 3:20 வரை, நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரவு 11:18 வரை, யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் ருது தோஷம் நீங்க. பெண்களாய் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு கட்டத்திலும் மகிழ்ச்சி உண்டு. வீட்டின் பெண் குழந்தை இருந்தால் அந்த வீடு மகாலட்சுமிக்கு குடியிருக்கும் வீடாகும். குழந்தை பருவம் முடிந்து பூப்பு எய்தவுடன் குடும்பத்திலே மகிழ்ச்சி இரு மடங்காகும். இந்த மகிழ்ச்சி பெண் குழந்தை உள்ள அனைத்து வீடுகளிலும் கொண்டாடப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியாகும். ஒரு சில பெண்கள் மட்டும் ருதுவாகாமல் அப்படியே இருந்து விடுவார். இப்படிப்பட்ட மகளை பார்க்கும் பொழுது தாய் வடிக்கும் கண்ணீர் பார்ப்பவர்களையும் சோகத்திற்கு அழைத்து சென்று விடும். வயதுக்கு வராத பெண்ணும் வெறுப்புடன் வாழ்வார். இது போன்ற நிலை ஏற்படும் என்பதை குழந்தை பிறந்த உடனே தெரிந்து கொள்ளலாம். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துக்கு உரிய கிரகம் சூரியன், செவ்வாய் ஆகிய மூன்றில் ஒன்றை ஏழாம் வீட்டில் இருந்து ஏழாம் வீட்டுக்குரிய கிரகம் பாவியாகி ஐந்தாம் வீட்டில் அமர்ந்தார் அந்த பெண் ருதுவாக கிரகங்கள் தடையாக இருக்கும். 16 வயதுக்குள் ருதுவாகாத பெண்களையும் பெற்ற தாயும் தந்தையும் பயம் தொற்றிக்கொள்ளும். ருது வயதிலே தாமதம் ஏற்பட்டால் இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக தாமதமின்றி ருதுவாகி வீட்டில் மங்கள நிகழ்ச்சி நடக்கும். முதலாவது பரிகாரம், 16 வயதுக்கு மேல் பெண்கள் ருதுவாகாமல் இருந்தால் அந்த நிலையை அகற்ற கருணை காட்டும் தெய்வங்கள் அன்னை துர்கா அங்காள பரமேஸ்வரி அவர்கள் வளர்பிறை ஏகாதசி திதியில் உங்கள் பகுதியில் அமைந்துள்ள துர்க்கை அம்மன் அல்லது அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திற்கு குரு ஓரையில் சென்று இலுப்பை எண்ணெயும் நெய்யும் சேர்த்து 9 விளக்குகள் போட வேண்டும். இதுபோல் 9 வளர்பிறை ஏகாதசி திதிகளிலே விளக்கு போட்டு வர ருது தடை தெய்வம் நீக்கி உங்களுக்கு அருள் புரியும். இரண்டாவது பரிகாரம், ஆலயத்திற்கு சென்று வேண்டுதல் செய்ய முடியாதவர்கள் அவர்கள் பகுதியிலே உள்ள திருநங்கைக்கு வெற்றிலை பாக்குடன் 100 ரூபாயை 101 ரூபாயை கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றால் 90 நாட்களுக்குள் பூ பெய்து விடுவார்கள். பெற்றோருடைய சோகமும் தீர்ந்துவிடும். இப்படிப்பட்ட அருமையான ஒரு பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி செய்து இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஜோதிடத்தையும் கற்றுக்கொள்ளலாம், அதே நேரத்தில் பிறருக்கு இதை சொல்லி வழிகாட்டலாம். அற்புதமான குறிப்புகள் 12 வீட்டின் பலாபலன்கள் இதிலே தொடர்ந்து சொல்லப்படுகிறது. அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும். இப்பொழுது முதலாவது பாவம் என்று சொல்லப்படுகின்ற லக்ன பாவத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். லக்னாதிபதி ஏழாவது வீட்டிலே இருந்தால் ஜாதகர் மனைவியால் ஆதாயம் அடைவார். ஜாதகரால் தொழில் பார்ட்னர் ஆதாயம் அடைவார். லக்னாதிபதி எட்டாவது வீட்டிலே இருக்க எந்த பலனும் இல்லை. இருப்பினும் ஜாதகர் சில அபூர்வ கலைகளை ஆராய்ச்சி செய்வார். இங்கு லக்னாதிபதி மறையாமல் இருப்பதே நல்லது. லக்னாதிபதி ஒன்பதாவது வீட்டிலே இருக்க ஜாதகர் அவரது தந்தை ஆதாயம் அடைவார். பாக்கிய விருத்தி ஏற்படும். மேலும் ஒன்பதாவது வீட்டின் காரகம் எதுவோ அவற்றை அடையலாம். லக்னாதிபதி 10வது வீட்டிலே இருக்க தொழிலால் ஆதாயம் அடைவீர்கள். லக்னாதிபதி 11வது வீட்டிலே இருக்க இவர் என்ன செய்தாலும் சிலருக்கு லாபம் உண்டாகும். இவரால் மூத்த சகோதரர் அல்லது இரண்டாவது மனைவி ஆதாயம் அடைவார். லக்னாதிபதி 12வது வீட்டிலே இருக்க ஜாதகர் வாழ்க்கையிலே நிறைய விரயங்கள், பணம் தண்ணீராக செலவு செய்வீர்கள். உங்கள் பெயரிலே சொத்து சேர்க்க கூடாது. அதுபோல எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் தகுதிக்கு ஏற்ப புகழ் உங்களுக்கு கிடைக்காது. பொதுவாக லக்னாதிபதி 9, 10, 11 இருப்பது என்றால் அவர் அதிர்ஷ்டசாலி என்றுதான் முடிவு செய்து விட வேண்டும். லக்னத்தில் இருப்பவர்கள் யாரால் என்னென்ன சுகங்கள் இவர்களுக்கு கிடைக்கும் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனி பகவான் அருளால் அதிர்ஷ்டத்தை அள்ள போகும் 3 ராசிகள். உங்கள் ராசியும் இதில் இருக்கலாம். சனி பகவான் அவருடைய ராசி மாற்றம், அந்த கிரக மாற்றம் நம் வாழ்வில் பல மாற்றங்களை கொண்டு வருகின்றன என்பதை ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் ஏதாவது ஒரு ராசியின் அதிபதி, அவை மாறினால் அதிர்ஷ்டம் உருவாகும். தற்பொழுது சனி பகவான் தன்னுடைய ராசியை மாற்றுவதால் பல ராசிக்காரர்கள் பலன் பெறப் போகிறார். சனி பெயர்ச்சி என்று சொன்னாலே பலருக்கு கலக்கம் வந்துவிடும். ஜாதக ரீதியாக ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி என்ற நிலைகள் சனி பகவானால் உருவாக்கப்படுகிறது. தனி நபர் ஜாதகத்தில் சனி தசை போன்ற காலங்கள் கடுமையான சோதனைகளை ஏற்படுத்தும் காலமாக இருக்கலாம். அவரவர் செய்யும் செயலுக்கு ஏற்றவாறு பலனை கொடுப்பதில், சோதனைகளை எதிர்கொள்ள செய்வதில் சனி பகவான் நீதிமான் என்று அறியப்படுகிறார். சனி பெயர்ச்சியின் பொதுவாக 2.5 முதல் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். தற்பொழுது அந்த வகையிலே சனி பகவான் தனது மூலக்கோண த்ரீ ரோஸ் மூல திரிகோண ராசியான கும்ப ராசியிலே பயணித்து வருகிறார். அதே சமயம் பூரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தை பயணித்து வருகிறார். இந்த நிலை பிப்ரவரி 2ஆம் தேதி சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்திலே நுழைகின்றார். சனி பகவானின் பூரட்டாதி நட்சத்திர இரண்டாம் பாகத்தில் நுழைவதால் சில ராசிகள் அதிர்ஷ்டம் பெற போகின்றன. அவர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மேஷ ராசிக்காரர்கள். சனியின் நட்சத்திர பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாய் இருக்க போகிறது. முக்கியமாக எந்த வேலை செய்தாலும் அதிலே நல்ல வெற்றி கிடைக்கும். மேலும் பல வழிகளிலே இருந்து வந்து பணம் தேடி வரும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இழுத்து கொண்டிருந்த வேலைகள் பிப்ரவரி முதல் வெற்றிகரமாய் முடியும். புதிய வீடு வாகனம் வாங்கும் கனவு இருந்தால் அது நிறைவேறும். பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் சனி பகவானின் ஆசியால் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாய் இருக்கும். அடுத்தது thulam ராசி. thulam ராசிக்காரர்களுக்கு இந்த சனியின் நட்சத்திர பெயர்ச்சி ஒவ்வொரு துறையிலும் நல்ல வெற்றியை பெறுவார்கள். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பல புதிய வருமானங்கள் ஆதாரங்கள் திறக்கப்படும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனால் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு பெற வாய்ப்பு உள்ளது. நிதி நிலையில் நல்ல உயர்வு ஏற்படும். குடும்பத்தினுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். அடுத்தது கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி நட்சத்திர பெயர்ச்சி பிப்ரவரி முதல் வாழ்க்கையிலே ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வேலையிலே நல்ல வெற்றியை பெறுவார்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். வருமானத்தில் எதிர்பாராத அளவிலே உயர்வை காணக்கூடும். குடும்பத்தினுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். இதுவரையில் தொழிலிலே இருந்து வந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலே பிப்ரவரி மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அதே போன்று மாலை வேளையிலும் 6 மணி அளவிலே வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலனை கண்டிப்பாக உற்று கேட்கவும், அதன் மூலம் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதியாய் திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். அவ்வப்பொழுது தலைவலி, டென்ஷன் வந்து போகலாம். மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்க. சிலரின் தவறுகளை சுட்டி காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம், கவனம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். அவ்வப்போது தலைவலி, டென்ஷன் வந்து போகலாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதில் இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டில் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகள் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம், கவனம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயம் பொறுமை தேவை. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். பாதியிலே நின்ற வேலைகள் முடியும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புதிய மாற்றம் ஏற்படும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயம் பொறுமை தேவை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். பாதியிலே நின்ற வேலைகள் முடியும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புதிய மாற்றம் ஏற்படும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். சிலருக்கு வாகனம் பழுதாகும். அதனால் சிலருக்கு வீண் செலவுகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் ஓரளவு போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் சமயம் நிதானம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலருக்கு வாகனம் பழுதாகும். அதனால் சிலருக்கு வீண் செலவுகள் ஏற்படலாம்.
வியாபாரத்தில் ஓரளவு போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனை வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள். எனினும் குரு பலம் இருப்பதால் பெரிய தீமைகள் ஏற்படாது. இறுதியிலே சோதனைகளை முயன்று சாதனைகளாக மாற்றுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தின் மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். எனினும் குரு பலம் இருப்பதால் பெரிய தீமைகள் ஏற்படாது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இறுதியில் சோதனைகளை முயன்று சாதனைகளாக மாற்றுவீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரித்து காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை அதிகரிக்கலாம். நட்பால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் கடும் போட்டிகள் இருக்கும். எனினும் சமாளித்து ஓரளவு வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஓரளவு ஆதரிப்பார்கள். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். சற்று பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்கள் அன்பு தொல்லை அதிகரிக்கலாம். நட்பால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் கடும் போட்டிகள் இருக்கும் தான். எனினும் சமாளித்து ஓரளவு வெற்றி பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஓரளவு ஆதரிப்பார்கள். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். சற்று பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதா எதிலும் அவர்கள் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணை மட்டுப்பட கட்டுப்பட மகாலட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. மூட்டுகளில் வலி வந்து போகலாம். வீடு வாகன தொடர்பான செலவுகள் வந்து போகலாம். வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதற்கு ஆதங்கப்படுவீர்கள். உதவி கேட்டு உறவினர்களும் தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குவார்கள். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து போகும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் அலட்சியம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நான். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. மூட்டுகளில் வலி வந்து போகலாம். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வந்து போகலாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை இருந்து கொண்டே இருக்கும். ஆதங்கப்படுவீர்கள். உதவி கேட்டு உறவினருக்கு தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குவார்கள். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து போகும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகுவதில் தாமதம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலட்சியம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நாள்.
விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் வேண்டாம். பிறருக்கு வாக்கு கொடுப்பதை தவிர்க்கவும். பிள்ளைகள் வழியிலே கவலைகள் வந்து போகலாம். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். சிலர் நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். அதனால் நிறைய செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் வேலை அதிகரித்து காணப்படும். சக ஊழியர்களை அனுசரித்து செல்லுங்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் வேண்டாம். பிறருக்கு வாக்கு கொடுப்பதை தவிர்க்கும். பிள்ளைகள் வழியிலே கவலைகள் வந்து போகும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். சிலர் நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கடையை விரிவுபடுத்துவீர்கள். அதனால் நிறைய செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் வேலை அதிகரித்து காணப்படும். சக ஊழியர்களை அனுசரித்து செல்லுங்கள். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தலைவலி, உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து போகலாம். தாயாரின் உடல் நிலையில் கவனம் தேவை. வேலை பலுவால் நேரத்திற்கு உண்டு உறங்க முடியாத நிலை காணப்படும். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தின் மேல் அதிகார விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தலைவலி, உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து போகலாம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. வேலை பலுவால் நேரத்திற்கு உண்டு உறங்க முடியாத நிலை காணப்படும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரிகளும் வாடிக்கையாளர்களும் கனிவுடன் பழகுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் மேல் அதிகாரிகளும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல்நிலையிலேயே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். கேட்ட இடத்தில் சிலருக்கு உதவிகள் கிடைக்கும். செலவுகள் அதிகரித்தாலும் எதிர்பாராத பண வரவும் உண்டு. உறவினர்கள், நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சோதனைகளை கடந்து இறுதியிலே சாதனை படைப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாரின் உடல்நிலையே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் செலவுகள் அதிகரித்தாலும் எதிர்பாராத பண வரவு உண்டு. உறவினர்கள், நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பார். நாடி வந்தவருக்கு உதவி செய்வீர்கள். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சோதனைகளை கடந்து இறுதியிலே சாதனை படைப்பீர்கள்.
மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பேச்சில் மட்டும் நிதானத்தை கையாளுங்கள். தேவையில்லாத முன்கோபத்தை விடுங்கள். கொடுக்கல் வாங்கல் பெரிய தொகை ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. மாலையிலே சில முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவு ஏற்படும். புது வேலை சிலருக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியம் ஒன்று முடியும். பழைய கடன்களை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்ப்பு ஓரளவுக்கு பூர்த்தியாகும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் மட்டும் நிதானத்தை கையாளுங்கள். தேவையில்லாத முன்கோபத்தை விடுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் பெரிய தொகை ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. மாலையிலே சில முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை சிலருக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியம் ஒன்று முடியும். பழைய கடன்களை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்ப்பு ஓரளவுக்கு பூர்த்தியாகும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.